நம்ம கூட ஒருத்தர் வராரு, அது யார் அப்படின்னு காட்டுறேன். ஏன் இந்த லாங் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கசப்பான உண்மையும் அண்ட் ஒரு கசப்பான உண்மைன்றதை தாண்டி குக்கரில் சாப்பாடு போட்டுட்டு ஆல்ரெடி நம்ம மிஸ்டர் டிரைவர் அண்ணா இருக்கார்ல, அவரு வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நம்புறேன். அண்ட் ரொம்ப நாள் கழித்து நம்ம ஒரு லென்த்தி வீடியோ போடுறோம். சவுண்டு உங்களுக்கு கிளியராக கேட்குதான்னு தெரியல, ட்ராவலில் இருக்கேன். ஏன் இந்த திடீர்னு லென்த் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஆடுது, கொஞ்சம் மொபைல் வைப்ரேட் ஆகுது. ஏன் இந்த லாங் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கசப்பான உண்மையும் அண்ட் ஒரு கசப்பான உண்மைன்றதை தாண்டி நான் தான் கரெக்டாக இருந்திருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்த பக்கம் போகிறத நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, எந்த ரூட் போறீங்க, எப்படி போறீங்க, அந்த ரூட்ல ஓட்ட முடியுதான்னு. நான் அதை பற்றி சின்ன சின்ன விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. மேபி இது எத்தனை எபிசோட் போகுன்றது எனக்கு தெரியாது. சரி, ஃபர்ஸ்ட் எபிசோட் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, செகண்ட் எபிசோட் நான் அடுத்து கொடுக்குறேன். இப்போ எங்கே லோடு ஏற்றிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டெலிவரி ஒடிசா ரூர்கேலால, அண்ட் செகண்ட் டெலிவரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரைப்பூரில். அதாவது நம்ம இந்த இப்படி போயிட்டு கொடுத்துட்டு திருப்பி இந்த பக்கம் வரா மாதிரி இருக்கும். ஸோ கசப்பான உண்மைன்னு சொன்னதை அதை நான் கொஞ்சம் லேட்டராக சொல்கிறேன். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக நான் காவாலி தாண்டி போயிட்டுருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றினோம். நேற்று என்ன டே ஆக்சுவலாக எனக்கு டேட் நான் மென்ஷன் பண்ணல, ஏன்னா ரொம்ப தள்ளி தள்ளி இருக்கிறனால டேட்டை மென்ஷன் பண்ண முடியல. ஸோ இதில் வாடகை அதோட விவரம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நான் கொடுக்குறேன். எனக்கு எவ்வளோ செலவாச்சு, எனக்கு எவ்வளோ இருப்பு நின்னுதுன்றதை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அண்ட் இதை எங்கே ஏற்றினன்றதை என்னால் சொல்ல முடியாது, அண்ட் நான் சொல்லவும் கூடாது, அது தப்பாக நினச்சிக்காதீங்க. அண்ட் இதுக்கான ப்ராஃபிட்டா இது லாஸா அப்படின்றத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ நான் சொன்னேன் ரூல்கெல்லாம் ஏற்றிருக்கேனே, அது ஒரு லோடு போயிட்டு அங்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரைப்பூர் வரேன்னு சொன்னேன் இல்லையா. இதுக்கு மொத்தம் எத்தனை நாட்கள் எடுத்துக்குது அண்ட் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து அப்படியே சொல்லிப்போம். நேற்று நைட்டு நான் அந்த நேற்று லோடு ஏற்றி கிளம்பும் போது அங்கே மணி ஒரு 8-9 ஆயிடுச்சு. ஸோ ஆஃபீஸ்லேருந்து கணக்கெலாம் வாங்கிட்டு மறுநாள் தான் கிளம்புனேன். காவாலியில் வந்து ரெஸ்ட்டு போட்டுட்டு இப்போ தான் வண்டி எடுத்து அப்படியே போயிட்டுருக்கோம். என் பிளான் என்ன, விஜயவாடா போயிட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு, ஸோ நம்ம நைட்டு போகும்போது லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில், கொத்தாகுடம்னு சொல்லி இடம் இருக்கும். அந்த கொத்தாகுடம்ல பார்த்தீங்கன்னா நோ என்ட்ரி இருக்கனால ரூட் இருக்கு, இருந்தாலும் அந்த பக்கம் போகிறதுக்கு சிரமமாக இருக்கு. எனக்கு பிடிக்கல, பேசிக்காக எனக்கு பிடிக்கல. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி இப்படி மெயினில் போய்க்கலாம். ஸோ இப்படி போயிட்டு சுற்றி வந்தால் ஒரு 5 கிலோமீட்டர் கூட வருங்க. இப்போ நான் அந்த மேப்பில் கூட காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த பக்கமாக போனால் நம்ம சுற்றி வர்றதுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் பக்கம் கூட வர மாதிரி, 5 to 8 kilometre பக்கம் கூட வர மாதிரி வரும். சில அந்த பக்கம் ரோடு சரி இருக்காது. அதே நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும், மெயின்லேயே போயிடலாம், சீக்கிரமாக போயிடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அண்ட் அதனால நான் இப்போ போயிட்டு விஜயவாடாவில் போயிட்டு ஒரு 2 மணி நேரம் நிப்பாட்டி சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்தால் நம்ம அந்த பக்கம் போயிடலான்னு என் ஐடியா. ஸோ அதை எப்படி இருக்கு என்னன்றதை பார்ப்போம். நான் அந்த கசப்பான உண்மைன்னு சொன்ன விஷயம். அண்ட் இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன் அந்த ரூட்டுக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னுமே நிறைய பேர் புதுசு புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க இல்லையா, எல்லாரும் வண்டி போடணும் வண்டி போடணும்னு சொல்கிறீங்க. ஸோ நான் எப்போவுமே சொல்கிற விஷயம் இதுதான், நான் போடுற கணக்கோ அந்த அமௌண்ட்டோ அது பெருசாக மைண்டில் வச்சுக்கிட்டு வண்டி போடணுன்றதை நினைக்காதீங்க. அது ஏன் அதுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அது ஒரு மாதிரி வெளியேருந்து பார்க்க நல்லா இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிறேன்ல ஒரு விஷயம், அதை கேட்டுட்டு நீங்கள் லாஸ்ட்டாக இந்த வீடியோ எண்டில், அதாவது நான் கணக்கெல்லாம் போடுவேன்ல, அப்போ எல்லா எபிசோடையும் கூட டோட்டலாக ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இது ஓகேவா இல்லையா, இது தேருமா தேராதா அப்படின்றத பார்த்துக்கலாம். சரி ஓகே. இப்போ நேற்று கிளம்பணும் இல்லையா, சென்னையிலேருந்து கிளம்பிட்டு டீசல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கார்டு கொடுத்துட்டாங்க, டீசல் கார்டு. அவங்க சைட்லேருந்தே கார்டு கொடுத்தனால அதுக்கு ஒரு 19,000 பக்கம் டீசல் அடிச்சாச்சு. சென்னையிலே 19,000 டீசல் அடிச்சாச்சு. நம்ம வண்டி டேங்க் பார்த்தீங்கன்னா 220 லிட்டர்ஸ், அதாவது இப்போ நம்ம நவீன் வண்டி இருக்குல்ல, அதில் 220 லிட்டரு. அங்கேயே நான் டேங்க் ஃபுல் அடிச்சிட்டேன். இப்போ இந்த டீசல் பார்த்தீங்கன்னா எனக்கு மினிமம் ஒரு 1400 கிலோமீட்டராக போகணுன்ற மாதிரி வச்சிருக்கேன். ஆனால் நம்ம போகிற ரோடு இருக்கு இல்லையா, அது ஒரு மாதிரி அட்வென்ச்சரான ரூட்டு. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், அந்த பழைய வீடியோல நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் அதை பாருங்க. இதில் நான் எடுத்துக்கிற நாட்கள், ஸோ ஒரு மாதத்துக்கு எத்தனை நாடாக ஓட்டினா கையில் இருப்பு வைக்கலாம் அப்படின்றத நான் தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ஒரே ரூட்டாக ஃபிக்ஸ் பண்ணி ஓட்டுங்க தான் நான் அப்போத்துலேருந்தே சொல்லுவேன். இன்னுமே நிறைய பேர் கஷ்டமச்சான்னு ஓட்டுறீங்க. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கே தெரியும், என்னோட பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், மேக்ஸிமம் நான் ஹைதராபாத் மட்டும் தான் வச்சு ஓட்டியிருக்கேன். ஸோ இப்போ ஏன்டா லைனுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் தேவைப்பட்டது. கொஞ்சம் லைன் போய் பார்க்கலாம், அப்புறம் கொஞ்சம் ரொம்ப நாளாக இப்படியே சுற்றுறோமே அப்படின்னு. ஸோ லைனாக எனக்கு ஓகேவாக தான் இருக்குது. லோக்கல்ல இருந்தாலும் லைனாக இருந்தாலும் கஷ்டப்படுறது ஒன்று தான், ஒரே கஷ்டம்தான் இருக்குது. லோக்கல்லாம் என்ன, நம்ம ஏரியா மாதிரி சரி சரின்னு போயிட்டு வந்தோம். அந்த ஹைதராபாத் கேரளா அப்படின்னா நம்ம ஏரியா மாதிரி போயிட்டு வர மாதிரி ஃபீலாக இருக்கும். லைனுக்கு போகும்போது நம்மளோட தாண்டி போகிற மாதிரி இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் லைனுக்கு போகிறீங்கல்ல, நிறைய பேர் போயிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் லைனுக்கு போனவங்கள லோக்கல் ஓட்ட சொன்னால் மேக்ஸிமம் ஓட்ட மாட்டாங்க. அதே மாதிரி லோக்கல் ஓட்டவங்க லைனுக்கு ஓட்ட சொன்னால் ஓட்ட மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணன்றதை நீங்கள் கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் இப்பயே நம்ம வள வளன்னு பேசிக்கிட்ட 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அந்த பக்கம் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது முடிஞ்சா நைட்டு நான் அந்த இடத்த எப்படி தாண்டன்றதை முடிஞ்சா நான் காட்டுறேன். ஸோ இப்போ இப்போ மணி பார்த்தீங்கன்னா மதியம் 2:30 மணி ஆகுது. அண்ட் இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு இதை சொல்ல மறந்துட்டேன். நம்ம கூட ஒருத்தர் வராரு, அது யார் அப்படின்னு காட்டுறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா விஜயவாடாவில் இருக்கோம். எதுக்காக அப்படின்னா விஜயவாடாவுக்கு முன்னாடி இருக்கோம். சிலுகூர்பேட்டைக்கு டோல்கேட் தாண்டி நிப்பாட்டி சமைச்சிக்கிட்டு இருக்கோம். நான் மட்டும் இல்லை, நம்மளை நீங்கள் கேட்ட ஒருத்தர் நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, அவரை காட்டுங்க அவரை காட்டுங்கன்னு. அவர் என்ன படுத்தின ஒருத்தரை நான் காட்டுறேன்னு நினைக்கும் போது அவனுக்கு இவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அவன் யாருன்னு காட்டுறேன். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ஒரு கேங்காக போகிறீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குமா இல்லை கடுப்பாக இருக்குமான்றது எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஏன் அப்படி அதை கேட்குறேன்னா, நம்ம ஒரு டைமை ட்ராவல் பண்ணி போனோம்னு நினைப்போம் இல்லையா, அதெல்லாம் தவிடுபடி ஆகுது. எதுக்குன்னு சொல்கிறேன்னா, சமைக்கணும், ஒருத்தர் டீ சாப்பிட்டா 3 பேர் நிற்கணும், அவங்கள பாத்ரூம் வராங்க நம்ம வெயிட் பண்ணி கூப்பிட்டு போகணும். ஆனால் அது ஒரு மாதிரி ஜாலியாகவும் இருக்கும், அட் சேம் டைம் கடுப்பாகவும் இருக்கும். ஏன்னா டைமு தாண்டாது, நம்ம போகிறது சிங்கிள் ரோடுன்றனால ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அவரை காட்டுறேன், ஏன் அப்படியே பாருங்களேன். யாருன்னு தெரியுதா? இவரை நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல. ஸோ இவர் கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழித்து நானும் ராக்கியும், ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமுன்னு நினைக்கிறேன், நானும் ராக்கியும் ஒன்றா போகிறோம். அண்ட் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் ரூல்கலா போகிறேன், ராக்கி வந்து சம்பல்பூர் போகிறான். அப்படியே காட்டுறேன் பாருங்களேன். ஆக்சுவலாக இப்போ அந்த டோல்கேட் அங்கே இருக்குது. நாங்கள் நின்று இங்கே சமையல் பண்ணிவிட்டு இதை நான் ராக்கிக்கு முன்னாடி ஒரு வண்டி இருக்காங்களே, அந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா இது போகிறாங்க, அதாவது அவங்களும் ரூல்கலா தான் போகிறாங்க. ஆக்சுவலாக எல்லா வண்டியிலையும் சமையல் வேலை நடந்துட்டு இருக்கனால எல்லாம் பிஸியாக இருக்காங்க. ஸோ நம்ம டிரைவர்னா அந்த பக்கம் போயிட்டாரு. இது எதுக்குடா அப்படின்னா எனக்கு தெரியல. ராக்கி ரொம்ப நாள் கழிச்சு ஃபஸ்ட் டைமாக, ரொம்ப நாள் ஃபஸ்ட் டைமாக நான் சொன்னல, ஃபஸ்ட் டைமாக போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வண்டியில் சமையல் பெட்டிக்கு வச்சு இவங்க சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்களா. இவங்க வீட்டில் ரசம், நம்ம ராக்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க, ராக்கி உள்ள சமையல் பண்ணுறேன்னு சொல்லி. ஸோ இது ஒரு அவேர்னஸாக கூட எடுத்துக்கோங்க, இது ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கோங்க. ராக்கி உள்ள சமையல் பண்ணுறேன்னு சொல்லி குக்கரில் சாப்பாடு போட்டுட்டு, ஆல்ரெடி நம்ம மிஸ்டர் டிரைவர் அண்ணா இருக்கார்ல, அவரு கூட இதை சொல்லியிருக்காரு. என்னென்னா குக்கர்லாம் பார்த்து யூஸ் பண்ணுங்கன்ற மாதிரி. நம்மளால என்ன பண்ணிருக்காப்புல, ஒரு டம்ளர் அரிசி, ஓகே நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு டம்ளர் அரிசி 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. ஊற்றினா என்ன ஆயிடுச்சு, ஓவராக பொங்கி கீழே ஊற்றி ஒரு மாதிரி நாஸ்தி ஆகிடுச்சு. எனக்கே தெரியாது. முன்னாடி இருந்தாங்கல்ல அவங்க பார்த்து சொல்கிறாங்க. அது ஓகே, தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம், பொங்கிடுச்சு, பொங்கி நின்றுட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அது தண்ணி கம்மியாக இருந்தால் என்ன ஆகுன்றது உங்களுக்கே தெரியும். நிறைய வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு 2 டம்ளர், சாரி ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சு கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே இருந்தாலும் அந்த கேஸ் கட்டு லொட்டு லொஸ்க்கெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதோட நம்ம சமையல் முடிஞ்சிருச்சு, எல்லார் வீட்லேயும் சமையல் முடிஞ்சிருச்சு. ஸோ இங்கேருந்து எடுத்தோன்னா விஜயவாடாவில் புதுசாக ஒரு ரூட் இருக்குது உள்ளே போகிறதுக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது எனக்கு புதுசாக இருக்குது, ஆல்ரெடி எல்லாம் போயிருக்காங்க, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். அது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
அதுக்கு அதை தாண்டி அதை சொன்னல அந்த கசப்பான விஷயங்கள், அதை கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னா மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்காகவே இந்த லென்த் வீடியோ நான் எடுக்கிறேன். ஒன்றும் இல்லை, 2 விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் ராக்கியை பார்த்தீங்கல்ல, ராக்கியும் அவனையும், அதாவது நான் சொல்ல போகிற அந்த கசப்பான விஷயமும் கலந்தா மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வரும். ஸோ மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நான் மனசுக்குள்ளே வச்சுருக்கேன், அது இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு லாஸ்ட்டாக எல்லா எபிசோட்ஸும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் லொடலொடன்னு பேசாமல் சாப்பிட்டு கிளம்பு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ 2:45 ஆகுது. 12 மணிக்கு நிப்பாட்ட வண்டி. நான் சொன்னேன்ல, செட்டு சேர்ந்தா இந்த மாதிரி தான் ஜாலியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கஷ்டம். ஆல்ரெடி நான் டெலிவரி கொடுக்க ரொம்ப லேட் ஆகிடுச்சு. செட்டு சேர்ந்த ஆளே இதுதான்ப்பா. உங்களுக்கும் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அது நம்ம இந்த ஸ்டேட்டை தாண்டி 2-3 ஸ்டேட் போகும்போது நம்ம ஆளுங்க கூட வரும்போது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலும் இந்த மாதிரி டைம் ஆகும்போது இப்போ பாருங்கள், நேற்று நைட்டு 12 மணிக்கு போட்டு காலையில் 4 மணிக்கு, சாரி 6 மணிக்கு எழுந்தோமா? ஆமாம், 6 மணிக்கு எழுந்து 8:30 மணிக்கு தான் கிளம்பணும் ரெடியாகி. மறுபடியும் 12 மணிக்கெலாம் நிப்பாட்டி இப்போ மணி 2:45 ஆகுது. சமைச்சு சாப்பிட்டு கிளம்புறோம். இன்னொரு 200 கிலோமீட்டரில் வண்டி பிரிஞ்சிருவோம். நம்ம நானும் ராக்கியும் நம்ம விஜயவாடா போய் போவோம், இப்ராஹிம்பட்டினம் வழியாக. ஸோ அந்த முன்னாடி இருந்த டிரைவர் அண்ணா இருக்காங்கல்ல, அவர் நேராக போயிடுவாப்புல. அவங்க என்ன சொல்லுவாங்க, இச்சாபுரம் அந்த பக்கம் வந்து வருவாங்க. ஸோ இதனால தான் சொல்கிறேன், செட் தனியாக இருந்தான்னு வச்சுங்களேன், அறக்க பறக்க குயிக்காக முடிச்சுட்டு கிளம்பிடுவோம். செட்டு சேர்ந்தா முடிஞ்சு சொல்லி. இது எப்படி இருந்தது இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வழியா நம்ம கொத்தாகுடம் வந்துட்டோம். சரி, நான் கொத்தாகுடம் வந்துட்டேன். நான் லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ரவுண்டால ஃபஸ்ட்டு வந்தப்போ சொன்னேன் இல்லையா, இந்த ரவுண்டால இப்படி போனீங்கன்னா கொஞ்சம் நோ என்ட்ரி ஸ்கிப் பண்ணி போகலாம், ஆனால் கொஞ்சம் தூரம்னு சொல்லி சொன்னேன்ல, எனக்கு எந்த இடம்னு தெரிலங்க அப்படின்னு சொல்லி கூட நான் ட்வீட் பண்ணி வச்சேன் பாருங்க. ஸோ அது இந்த இடம் தான். நம்ம லாஸ்ட் டைமு இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த நேர் ரோட்டில் இதில் போயிட்டோம், இந்த இதில் போயிட்டோம். ஆனால் இந்த வாட்டி இந்த ரைட்டில் போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இந்த பக்கம் ரோடு கொஞ்சம் நல்லா இருக்கும், குயிக்காக தாண்டிடலாம். அந்த பக்கம் போனால் ஒரு 20 கிலோமீட்டர் பக்கம் சுற்று வருன்ற மாதிரி 15 to 10 அந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்று வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் போனால் நம்மளுக்கு நேராக அந்த பக்கம் அவுட்ரு போயிடலாம் அப்படின்றாங்க. நீங்கள் இன்கேஸ் சென்னையிலேருந்து கிளம்புற மாதிரி இருந்தால் காலைல கிளம்புனீங்கன்னா நைட்டு போல் இந்த இடத்த க்ராஸ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். நம்ம விஜயவாடாலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகுது, 3-3.5 மணி நேரம் ஆகுது. இந்த இடத்த தாண்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பத்ராச்சலம் தான். பத்ராச்சலத்தில் நோ என்ட்ரிலாம் எதுவும் கிடையாது, அப்படியே நீங்கள் உள்ளே போய்கிட்டே இருக்கலாம். வெயில் காலத்தில் ஓட்டும் போது மட்டும் புகை பயங்கரமாக மூடிக்கும், பனி புகை. அதை மட்டும் பார்த்து கரெக்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டோன்னா பெட்ரு. இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அடுத்த அட்வென்ச்சர் நம்மளுக்கு அதுதான், அந்த புகையை தாண்டி நம்ம போகிறது தான். இதெல்லாம் நிறைய வீடுகள்லாம் ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறனால பெருசாக புகை இல்லை. அந்த பக்கம் ரொம்ப ஓப்பன் ஏரியா மாதிரி இருக்கும், ஃபாரஸ்ட் ஏரியா வேறு. அதனால் சீக்கிரமாக பனி போக சூழ்ந்துடும். இன்னொரு விஷயம் தெரியுமா, நான் இப்போ பத்ராச்சலம்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே ஒரு பெரிய ரொம்ப பெரிய ஒரு ஐடிசி கம்பெனி. நான் சென்னையிலேருந்துமே எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு ஐடிசி கம்பெனி நான் பார்க்கல. அவ்வளோ பெரிய ஒரு ஐடிசி கம்பெனி நம்ம திருச்சியில் இருக்குல்ல, அதையெல்லாம் தாண்டியுமே ஒரு பெரிய ஐடிசி கம்பெனி நான் இங்கே பார்த்துருக்கேன். ஸோ அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு அது. அந்த ஐடிசி கம்பெனியில் அவங்க அதுவும் பீடி சிகரெட்லாம் ரெடி பண்ணுறாங்கல்ல, அதோட ஸ்டஃப்பு அண்ட் இதர பொருட்கள்லாம் ரெடி பண்ணுறாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அந்த இடம் வரட்டும், அது வந்ததுக்கப்புறம் நான் என்ன டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்களேன். ஸோ பத்ராச்சலம் ரீச் ஆயாச்சு. நான் சொன்னேன் இல்லையா இங்கே ஐடிசி கம்பெனி நல்லா பெருசாக இருக்குன்னு. இப்போ இது நீங்கள் ஓரலாக பார்த்துக்கோங்க, என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல இதை. ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இது சும்மா தோராயமாக சொல்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 கிலோமீட்டர் பக்கம், சாரி 2 கிலோமீட்டர் டு 3 கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே வரும். இதை நான் உங்களுக்கு நான் சேட்டலைட் வியூவில் காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ பெரிய கம்பெனி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஐடிசி கம்பெனி இவங்க இருக்காங்கல்ல, இவங்க வந்து இந்த சிகரெட்ஸ்லாம் நிறைய சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை நம்ம சும்மா சிகரெட் பிடிக்கிறோம் இல்லையா, அதில் உள்ள வைக்கிற ஸ்டப்ஸ் தானே அதிகமாக கொடுக்குறாங்களாம். இது நான் கேள்விப்பட்டதுங்க, இது நான் எதுவும் சொல்லலை. அதை வந்து இவங்க இங்கே இருக்க மரத்துல இருந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை எடுத்தாலும் மரம் நிறைய இவங்களால அழிக்கப்படுதுன்றனால இவங்களே மறுபடியும் மரத்தை நட்டு மறுபடியும் பாதுகாத்துக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னே தனிப்பட்ட முறையில் நிறைய காடுகள்லாம் இவங்களே உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு தனியாக ஒரு செக்டார் மாதிரி போட்டு அது தனியாக ஃபாரஸ்ட் ரேஞ்சு வச்சு ஃபாரஸ்ட் ரேஞ்சுக்குள்ளே அந்த காடு மாதிரி இவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த பீடிக்கு சுற்றுற இலை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இவங்க சைட்லேருந்து இவங்க காடுகள்லேருந்தே வெளியவும் சேல் பண்ணுறாங்க. அண்ட் அதை டெண்டர் மாதிரி கொடுத்து அதையும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நான் பார்த்ததுலேயே ஒரு பெரிய ஐடிசி கம்பெனினா இது மட்டும் தான். நீங்கள் அந்த சேட்டலைட் மேப்பில் பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். இது மேப்பில் பார்க்கவே இப்படி தெரியுதுன்னா அப்போ இமேஜின் பண்ணி பாருங்க நேரில் வந்தால் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு. ஸோ இந்த கம்பெனியை பற்றி பெருமை பேசணும் அப்படின்றதுக்காகலாம் இல்லை, எனக்கு இந்த கம்பெனியில் பிடிச்ச ஒரே விஷயம் என்னன்னா, மரத்தை அழிச்சாலும் திருப்பி அதை உருவாக்குறதுக்கே இவங்க தனிப்பட்ட முறையில் நிறைய ஈடுபடுறாங்க. ஸோ இப்போ இருக்க இந்த இப்போ நம்ம நான் இருக்க இந்த பத்ராச்சலம் தாண்டிலுமே கொஞ்சம் தூரம் வரைக்கும், அது எனக்கு எக்ஸாக்டாக ஏரியா பேர் சொல்ல தெரியல, எவ்வளோ தூரம்னு சொல்ல தெரியல, குறிப்பிட்ட சில தூரங்கள் வரைக்கும் இங்கே இருக்கிற நிறைய காடுகள் இவங்களுக்கு சொந்தமானது மட்டுமே. அதை இவங்களால மெயின்டைன் பண்ண முடியலனா ஃபாரஸ்ட் அண்டர்டேக்கரில் கொடுத்து அவங்க வந்து இவங்க பாதுகாத்துக்கிற மாதிரி. ஸோ ஒரு பக்கம் நம்மளுக்கு புகை பிடிச்சி நம்ம செத்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க சுயநலத்துக்காகவும் சொல்லலாம், சம்பாதிக்கிறதுக்காகவும் சொல்லலாம், எப்படி வேணா வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் பார்த்தாலும் காடுகளை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அழிச்சாலும் இன்னொரு பக்கம் உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் நல்லபடியாக எடுத்துக்கிறீங்களா, நான் வரவேற்கிறீங்களா நான் கேட்க விரும்புகிறேன்.
வாய்ஸ் கொடுக்குறீங்களா?
வாய் பார்க்க மாட்டோங்க. நீங்கள் வண்டி போடணும்னு இருக்கீங்க, நான் கண்டிப்பாக பண்ண தான் போகிறேன். வண்டி எடுக்கிறது எனக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை, எனக்கு எந்த ஒரு ஃபினான்ஷியல் கஷ்டமும் கிடையாது. ஏதாவது ஒன்றா கூட பார்க்கறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். இல்லை நானே தான் இதில் உழைச்சி முன்னுக்கு வரணும், சூரியவம்சம் படம்.